வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பில் போலீஸ் தலைமையக விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நேற்று நாடாளுமன்ற ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு இரண்டு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வீடியோ ஒன்று ஃபேஸ்புக்கில் பதிவேற்றப்பட்டுள்ளதாக கூறி பொலனறுவை போலீஸ் பிரிவில் உள்ள சிறிபுர போலீஸ் நிலையத்தில் வேட்பாளர் ஒருவர் முறைப்பாடு அளித்துள்ளார். மேலும் அரசியல் கட்சியொன்றை விளம்பரப்படுத்தும் வகையில் பாரிய விளம்பர பலகையொன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக மாத்தளை போலீஸ் பிரிவில் உள்ள மாகவெல போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் மாகவெல போலீசார் அந்த பலகையை அகற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பகுதியில் பதினான்கு வயது சிறுமியொருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறித்த பகுதியில் வசிக்கும் பதினான்கு வயது சிறுமியொருவர் நேற்று முன்தினம் மாலை அயலில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்கி சென்றுள்ளார். இதன்போது இனிப்பு வகையை கையாடியுள்ளதாக கூறி கடையின் உரிமையாளர் ஒரு பெண் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவிற்கு தப்பி செல்வதற்காக இலங்கை வந்து சட்டவிரோதமாக தங்கியிருந்த பத்து பங்களாதேஷ் பிரஜைகள் கட்டுநாயக்க ஆடியல்பலம் பகுதியில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆடியம்பல பகுதியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த போதே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பங்களாதேஷில் இருந்து இந்தியாவிற்கு சென்று அங்கிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகளுக்கு இலங்கையில் தங்குவதற்கு வழங்கப்பட்ட விசா காலம் முடிந்து விட்டதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோசடியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி கனடாவிற்கு செல்ல முயன்ற பதினோரு இலங்கையர்களும் அவர்களை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த ஒரு தரகரும் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்பாடு முனையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறை அதிகாரிகள் குழுவினால் இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிற்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த பதினோரு இலங்கையர்கள் கொழும்பு, களுத்துறை, பதுளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதிற்குட்பட்டவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்களை அரச ஊழியர்கள், தொழில் அதிபர்கள் மற்றும் சமீபத்தில் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு திருப்பிய ஒரு குழுவினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழு நேற்று மாலை ஆறு நாற்பது மணியளவில் துபாய்க்கு புறப்படும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் யுஎல் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஏறுவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. அவர்கள் துபாய்க்கு சென்று அங்கிருந்து கனடாவின் டொரண்டோவிற்கு செல்ல திட்டமிட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவை பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட குழுவிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் விமான நிலையத்தில் அவர்களை இறக்கிவிட வந்த விமான நிலைய புறப்பாடு முனையத்தில் காத்திருந்த தரகரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரிட்டன் விதித்திருக்கும் தடையால் தனது அரசியலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இந்த தடை தொடர்பில் தமிழன் செய்திகள் அவரிடம் வினவிய போது இப்படி தெரிவித்த அவர், தான் எந்தவித மனித உரிமை மீறல்களிலும் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, நான் மனித உரிமை மீறல்களில் ஈடுபடவில்லை, அதனால் இந்த தடை என்னை பாதிக்காது, எனது அரசியலையும் பாதிக்காது. நான் அப்படியெல்லாம் செயற்பட்டிருந்தால் நான் அங்கு தஞ்சமடைந்த காலப்பகுதியில் பிரிட்டன் என்னை கைது செய்திருக்கலாமே, ஏன் என்னை பத்திரமாக திருப்பி அனுப்ப வேண்டும்? அப்போது இவையெல்லாம் தெரியவில்லையா? இவற்றை பற்றி நான் அலட்டிக்கொள்ளப் போவதில்லை என்றார். சந்தையின் ஒரு கிலோ காய்ந்த கராம்பின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பச்சை கராம்பின் விலை எழுநூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, நுவரேலியா மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் அதிகளவில் கராம்பு பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. வெளிநாட்டில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கராம்பிற்கு நல்ல கேள்வி உள்ளதாகவும் அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகபோல புலமை பரிசில் தாமதமின்றி வழங்குவதற்காக குறுகிய கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த வருடம் தாமதமான மகபோல உதவித்தொகையை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மகபோல உதவித்தொகையை பெறுவோரின் கணனி தரவுகளை நவீனப்படுத்துதல் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தலைமையில் நேற்று நடைபெற்றதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டது.
பிரபல இந்திய நடிகர் விஜய் தேவரகொண்டா தனது வரவிருக்கும் படமான தி கிங்டமில் பாடல் காட்சியை படமாக்க இலங்கை வந்துள்ளார். நடிகர் தற்பொழுது காலியில் இருக்கின்றார். அங்கு படப்பிடிப்பு நடந்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை தேவரகொண்டா இன்ஸ்டாகிராமில் தனது பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு விமான நிலையம் ஓய்வறையில் இருந்து எடுத்த தொடர் புகைப்படங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த படத்திற்காக நடிகரின் குறிப்பிடத்தக்க உடல் மாற்றம் ஏற்கனவே வைரலாகியுள்ளது. ரசிகர்கள் அவரது முரட்டுத்தனமான புதிய தோற்றத்தை பாராட்டியுள்ளனர். ராகுல் சங்கர்த்யன் இயக்கத்தில் கிங்டம் ஒரு காலகட்ட அதிரடி படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இது இலங்கையில் தேவரகொண்டாவின் முதல் பெரிய படப்பிடிப்பு திட்டமாகும். காலி போன்ற இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களில் படப்பிடிப்பு நடத்தப்படுவது ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்பட்டுள்ளது. படப்பிடிப்பு தளத்திலிருந்து கூடுதல் புதுப்பித்தலுக்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அடிப்படைவாத பயங்கரவாதிகள் குழு ஒன்று அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதாக கூறப்படும் நபர் ஒருவர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பத்ரமுல்லையைச் சேர்ந்த குறித்த நபர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் தவறான பிரசாரத்தை மேற்கொண்டுள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு மனநல பிரச்சினை உள்ளதாக என்பதனை கண்டறிய மனநல மருத்துவ அறிக்கைக்கு கோருவதற்கான விசாரணை அதிகாரிகளின் கோரிக்கைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் பத்தாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலையை கருத்தில் கொண்டு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு நாளை மறுதினம் முதல் இரு நாள் டெங்கு நோய் ஒழிப்பு வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. கொழும்பு மாநகர எல்லை பகுதி, கம்பஹா, களுத்துறை, மாத்தளை, மட்டக்களப்பு, திருகோணமலை, ரத்னபுரி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த மாவட்டங்களில் அச்சுறுத்தல் நிலவும் முப்பத்தி ஏழு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடும் காய்ச்சலுடனான தலைவலி, குமட்டல், வாந்தி, தோலில் சிவப்பு புள்ளிகள், இரத்தப்போக்கு, தசை மற்றும் மூட்டு வலி போன்ற நோய் அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக வைத்தியசாலைக்கோ அல்லது தகுதி வாய்ந்த வைத்தியரிடமோ சென்று உரிய சிகிச்சையை பெற்றுக் கொள்ளுமாறு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு பொதுமக்களை கோரியுள்ளது.
காலி முகத்திடலில் உள்ள நடமாடும் கடைகளில் அதிக விலைக்கு பொருட்கள் விற்பனை செய்வதாக நுகர்வோரிடமிருந்து வந்த முறைப்பாட்டை தொடர்ந்து நுகர்வோர் விவகார அதிகார சபை நேற்று அங்கு சோதனை நடத்தியது. அதிக விலைக்கு தண்ணீர் போத்தல்கள் மற்றும் குளிர்பானங்களை விற்பனை செய்ய கடைகள் மீது வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகளை காட்சிப்படுத்ததாக கடைகள் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சோதனையில் பங்கேற்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்களை எச்சரித்துள்ளனர். தென்கொரியாவின் கியோங்சாங் மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீயால் சுமார் பதினேழு ஆயிரம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளன. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. இதற்கிடையே அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்ட இரண்டு தீயணைப்பு வீரர்கள் பலியாகியுள்ளனர். தொடர்ந்து எரியும் காட்டுத்தீயால் தற்பொழுது பலி எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. எனவே அங்கு அவசர கால நிலை பிரகடன படம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த பகுதியில் வசிக்கும் அறுநூறு பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். தென்கொரிய பிரதமர் ஹான் டக்-சூ நாடாளுமன்றத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அந்த நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் திங்கட்கிழமை ரத்து செய்தது. இது தொடர்பாக நடைபெற்று வந்த விசாரணையில் பதவி நீக்கத்தை எதிர்த்து ஏழு நீதிபதிகளும் ஆதரித்து ஒரு நீதிபதியும் வாக்களித்தனர். இதைத் தொடர்ந்து ஏற்கனவே பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி யூன் சுங் இயோலுக்கு பதிலாக நாட்டில் இடைக்கால ஜனாதிபதியாக ஹான் டக்-சூ மீண்டும் நியமிக்கப்பட்டார். தென்கொரியாவில் சட்டவிரோதமாக அவசர நிலை அறிவித்ததாக யூன் சுக் இயோலை நாடாளுமன்றம் பதவி நீக்கம் செய்துள்ளது. அவருக்கு பதிலாக பிரதமர் ஹேன் டக்-சூ இடைக்கால ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு எதிராகவும் நாடாளுமன்ற பதவி நீக்கம் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது. தற்பொழுது ஹான் டக்-சூ பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அரசியல் சாசன நீதிமன்றம் ரத்து செய்தாலும் அதிபர் யூன் சுக் இயோலின் பதவி நீக்கம் ரத்து செய்வதா அல்லது அவரை பதவியிலிருந்து நிரந்தரமாக அகற்றுவதா என்பது குறித்து நீதிமன்றம் இதுவரை முடிவெடுக்கவில்லை. அமெரிக்காவில் புதிதாக குடியேறுபவர்களுக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த கோல்ட் ஹார்ட் விசா திட்டத்தை முதல் நாளே ஆயிரம் பேர் பயன்படுத்தியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற முதல் நாளிலே இருந்தே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றார். தினமும் அவர் வெளியிடும் புது புது அறிவிப்புகள் பரபரப்பை கிளப்பி வருகின்றது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி செலுத்திய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா குறித்த கட்டுப்பணத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தினார். பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்தகண்டி ஆகிய பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நண்பகலுடன் நிறைவடைகின்றது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் எமது அடுத்த பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.